பசுமையாக இருக்கும் ஒரு தோட்டத்தில் சிறு எறும்புகள் தினமும் கடினமாக வேலை செய்தன. அவற்றில் ஒருவன் முத்து, சின்ன எறும்புதான், ஆனாலும் தைரியம் நிறைந்தவன். பச்சை இலை போர்வை அணிந்திருந்தான். ஒரு நாள் முத்து ஒரு பெரிய தானியத்தை எடுத்து எறும்புத் தோட்டத்துக்கு சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது திடீரென "உதவுங்கள்" என்று ஓசை கேட்டான். முன்னால் ஒரு பெரிய நீர்க்குளத்தின் அப்பால் மூன்று எறும்புகள் சிக்கி பயந்து கொண்டிருந்தன. மழை நீர் வேகமாக உயர்ந்தது. அவர்கள் திரும்ப வர முடியவில்லை. முத்து சுற்றி பார்த்தான். அருகில் ஒரு பெரிய பச்சை இலை கிடந்தது. அதை தனது முழு வலிமையுடன் இழுத்து தள்ளிக் கொண்டு வந்தான். முத்து அதை நீரில் தள்ளி ஒரு மிதக்கும் படகு போலாக்கினான். "மேலே ஏறுங்கள்" என்று கூவினான். மூன்று எறும்புகளும் விரைவாக இலையின் மீது ஏறின. அந்த இலையை மெதுவாக நீரைக் கடந்து இழுத்துச் சென்றான். இறுதியாக எல்லோரும் பாதுகாப்பாக கரையை அடைந்தனர். ராணி எறும்பு முத்துவை பாராட்டி, "நீதான் தோட்டத்தின் மிகத் துணிச்சலான எறும்பு" என்றாள். அந்த நாள் முதல் முத்து சிறியவன் மட்டுமில்லை, ஒரு நாயகன் ஆனான்.